கொஞ்சம் கொஞ்சமாக சில காதல் கதைகள், சில அதிரடி திருப்பங்கள் அப்படின்னு கதையை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக ஆரம்பிக்கிறாங்க ஐயனார் துணை சீரியலில். நடுவில் கொஞ்சம் டல்லாகிட்டு இப்போ வந்து நிறைய விஷயங்கள் அடுத்து பேரலாக இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இதில் ஒரு தடவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சோழன் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து பல்லவனுடைய அம்மா எந்த ஏரியான்னு கண்டுபிடிச்சிட்டேன், நான் இன்னைக்கு நாளைக்குள்ள அவங்க எங்கன்னு கண்டுபிடிச்சாரேன்னு சொல்ல பல்லவன்ட்டு அதை சொல்லாமல் இப்போதைக்கு மறைச்சு வச்சிருக்காங்க. ஸோ நிலா சோழன் அந்த வேலையில் இருக்காங்க. இதுக்கடையில் நிலா என்ன பண்ணுறாரு, ராகவ் கூப்பிட்டு அந்த கம்பெனிக்கே வந்த பெரிய ஒரு ப்ராஜெக்டை இருபத்தஞ்சு கோடி ரூபா ப்ராஜெக்ட், முன்னாடி பதினஞ்சு கோடி ரூபா ப்ராஜெக்ட் தான் வந்திருக்கு. ஸோ அந்த ப்ராஜெக்ட் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து பார்த்தா அதை வந்து நிலாவுக்கு கொடுக்கணும், நிலா தான் அதை வந்து மேற்பார்வை பார்த்து அந்த ப்ராஜெக்டை பண்ணணும், டிசைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல இந்த திவ்யா வேற ஷாக் ஆகிட்டாங்க. இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்லாம் வந்தால் அவரே தான் பார்த்துப்பாரு, இதுக்கு முன்னாடி பதினஞ்சு கோடி தான் ப்ராஜெக்ட் வந்துச்சு, அதுவே அவரே தான் பார்த்துக்கிட்டாரு, உங்கள்கிட்ட கொடுக்குறாங்கன்னா உங்களை அவ்வளோ நம்புறாரு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும் போதே அவர் வந்துட்டு பண்ணிவிடுங்க, உங்கள் பர்ஃப்யூம் ரொம்ப நல்லா இருக்கு, என்ன பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு போறாரு. இவங்க பர்ஃப்யூமே போடலையாம். ஸோ நேச்சுரல் ஸ்மெல்லே அவ்வளோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் காமிக்கிறதுக்குன்னா அங்கங்கே இவர் வந்து தன்னுடைய விஷயங்களை போட்டே வர்றாரு. அவங்களுக்கு கல்யாணம் ஆகலை, கசின்ஸ் மட்டும் தான் இருக்காங்க. ஸோ நம்ம வந்து நம்ம வந்து ஷூட் the shot, நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம், அதுக்கப்புறம் அந்த பிடி அவங்களுக்கும் பிடிச்சிருந்தா நம்ம வந்து லவ் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் அவர் இருக்கார். ஆனால் அது எதுவுமே தெரியாத அப்பாவி மாதிரியே நடந்துக்கிறாங்க நிலா. இதே மாதிரி தான் சோழன் விஷயத்தையும் நடந்துப்பாங்க. சோழன் என்ன செஞ்சாலும் என்ன சொன்னாலும் வந்து ஓ அப்படியா அவர் லவ் பண்ணுறாரா, ஓ எனக்கு தெரியலங்க அப்படிங்கிற மாதிரியே பிஹேவ் பண்ணுவாங்க. ஏன் சுத்தலில் ஏன் ரெண்டு பேரை விட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி வந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இதுக்கடையில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இந்த வீட்டிலே இருக்கிறதுக்கும் பல விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. இதில் வந்து அவங்க தெளிவுபடுத்திக்கவும் இல்லை. இவர்கிட்ட வந்து டிவோர்ஸ் விஷயத்துக்கு லாயர்கிட்ட போவேணான்னு அன்னைக்கு ஒரு நாள் மீட்டிங்காக சொன்னாங்க, அப்புறம் போன மாதிரியும் காமிக்கல. ஸோ இப்படி ஒரு ப விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கிறது இடையில தான் சந்தா அண்ட் சேரனுக்கு ஒரு லவ் சீன் வேறு. உங்க அண்ணன் என்ன பண்ணுறாரு, சந்தா வந்து அவருக்கு சுருக்கு பிடிச்சிச்சின்னு வர வச்சுட்டு அனீஷ் கிளம்பி போயிடுறாரு. இவங்க காலில் சுருக்கெல்லாம் எடுத்து விட்டு அதுக்கப்புறம் வந்து தும்ஹி ஹோ பாட்டெல்லாம் போட்டு ரெண்டு பேரும் கண் பார்வையிலே பார்த்து இவருக்கு வலிக்குதுன்னா அவங்க அழுது, எப்படா இங்கே அடிச்சா அங்கே வலிக்கணும்னா அதானே காதல் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கடையில தான் ஒரு பெரிய ஒரு விஷயம் ஒன்று நடக்குது இது பாண்டியோட வாழ்க்கையில். அந்த ஓனர் வந்து என்னால் வந்து இதுக்கப்புறம் பார்த்துக்க முடியல, நீ பார்த்துக்கப்பா எல்லாத்தையுமே, மூணு லட்ச ரூபா பணம் கொடுத்தனா அந்த லீஸ்க்கு வச்சு இந்த கடையை நீயே நடத்து அப்படின்னா இதுக்கு வீட்டில் இருக்க எல்லாரும் ஓகே சொல்ல போகிறாங்க வானதி தவிர. அதை வச்சு ஒரு பிரச்சனை வரப்போகுது. கொஞ்சம் கொஞ்சமாக வானதி பாண்டியன் சரியான ஜோடி இல்லையோ அப்படின்னு நம்மளே யோசிக்க வைக்கிற மாதிரி சில விஷயங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லா ஜோடிகள்லையும் இப்படி பிரச்சனைகள்லாம் வரும். இது எப்படி போக போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.